ஈரோடு மாவட்டம் தாளவாடி அருகே தலமலை வனச்சரகத்துட்பட்ட பகுதிதான் தொட்டாபுரம். அடர்ந்த வனப்பகுதியான இங்கு கடந்த ஜூன் இருபத்தாறாம் தேதி அன்று தலமலை வனத்துறையினர் ரோந்து பணியில் ஈடுபட்டிருந்த போது ஒரு சாக்கு மூட்டை இருந்தது. அது மிகவும் துர்நாற்றம் வீசியது. பிணவாடை வீசியதால் உடனே அவர்கள் ஆசனூர் போலீசாருக்கு தகவல் கொடுத்தனர். அதன் பேரில் ஆசனூர் போலீஸ் இன்ஸ்பெக்டரான செல்வம் மற்றும் காவல்துறையினர் சம்பவ இடத்திற்கு விரைந்து சென்றார்கள். மிகவும் துர்நாற்றம் வீசிய அந்த சாக்கு மூட்டையை எடுத்து பிரித்து பார்த்தார்கள். அதில் மனித எலும்புக்கூடுகள் இருந்ததைக் கண்டு அதிர்ச்சி அடைந்தனர். இதனைத் தொடர்ந்து அவற்றை கைப்பற்றிய ஆசனூர் போலீசார் அது ஆணா பெண்ணா, வயது என்ன என்பது குறித்த ஆய்வுக்காக சென்னையில் உள்ள பரிசோதனை கூடத்துக்கு அனுப்பி வைத்தனர். அதே நேரம் போலீசார் சாக்கு மூட்டையில் கிடந்த மனித எலும்புக்கூடுகள் யாருடையது என்பதை குறித்தும் விசாரணையை தீவிரப்படுத்தினர். வனப்பகுதியில் வீசிவிட்டு சென்றது யார் என்ற கோணத்திலும் போன்ற பல கோணத்தில் விசாரணை நடத்தி வந்தார்கள். இதற்கிடையே கடந்த மே மாதம் இருபத்தி ஏழாம் தேதி தொட்டாபுரம் கிராமத்தை சேர்ந்த தொழிலாளியான குமார் வயது நாற்பத்தொன்று என்பவர் காணவில்லை என அவருடைய உறவினர்கள் ஆசனூர் போலீசில் புகாரும் கொடுத்திருந்தனர். இதையடுத்து போலீசார் வனப்பகுதியில் எலும்புக்கூடாக கிடந்தவர் காணாமல் போன குமாராக இருக்கலாமோ என்ற சந்தேகத்தின் அடிப்படையில் விசாரணையை தீவிரப்படுத்தினர். விசாரணையில்தான் தலமலை வனச்சரகத்துக்கு உட்பட்ட பகுதியான தொட்டாபுரத்தில் சாக்கு மூட்டையில் கிடந்தது குமாரின் எலும்புக்கூடுகள் என்பதும், அவரை யாரோ கொலை செய்து உடலை சாக்கு மூட்டையில் கட்டி வனப்பகுதியில் வீசி சென்றதும் விசாரணையில் உறுதியானது. இதனைத் தொடர்ந்து போலீசார் தொட்டாபுரம் பகுதியில் தீவிரமான விசாரணையில் இறங்கினர். இந்த நிலையில்தான் போலீசார் தீவிர விசாரணை நடத்துவதை அறிந்த தொட்டாபுரத்தை சேர்ந்த தொழிலாளியான நாகமல்லு வயது இருபத்தி நான்கு என்பவர் கடந்த ஐந்தாம் தேதி திடீரென திடீர் திருப்பமாக குமாரை தான் கொலை செய்ததாக கூறி தலமலை விஏஓ ஆன விஏஓ தர்மராஜிடம் சரணடைந்தார். பின்னர் அவர் போலீசாரிடம் ஒப்படைக்கப்பட்டார். அதனைத் தொடர்ந்து நாகமல்லு ஆசனூர் போலீசாரிடம் வாக்குமூலம் அளித்தார். அப்போது அவர் கூறிய தகவல்களை போலீசார் வெளியிட்டனர். இதன்படி நாகமல்லும் அவரது தாயான முத்துமணியும் தொட்டாபுரம் தோட்டத்துக்கு வீட்டில் வசித்து வந்துள்ளனர். நாகமல்லுவின் தாயான ராமலட்சுமி டாஸ்மார்க்கில் வேலை செய்து வந்துள்ளார். இந்த நிலையில்தான் நாகமல்லுவின் தாய்க்கும் அதே பகுதியில் வசிக்கும் குமாருக்கும் கடந்த சில ஆண்டுகளாகவே கள்ளத்தொடர்பு இருந்ததாம். அதனை அறிந்த நாகமல்லு அவரை எச்சித்தாராம். ஆனாலும் தாயுடனான கள்ளத்தொடர்பை குமார் கைவிடவில்லையாம். இந்த நிலையில்தான் கடந்த மே மாதம் இருபத்தி ஏழாம் தேதி தோட்டத்தில் இருந்து வீட்டுக்கு வந்துள்ளார் நாகமல்லு. அப்போது குமாரும் அவரது தாயும் அங்கு தனிமையில் உல்லாசமாக இருந்ததைக் கண்டு அதிர்ச்சி அடைந்துள்ளார். உடனே குமாரை பிடித்து போலீசில் ஒப்படைக்க கயிற்றால் கட்டி வைத்துள்ளார். அப்போது குடிபோதையில் இருந்த அவர் நாகமல்லுவை தகாத வார்த்தையில் திட்டிக் கொண்டே இருந்தாராம். இதனால் ஆத்திரமடைந்த நாகமல்லு அருகே கிடந்த சுத்தியலை எடுத்து குமாரின் தலையில் ஓங்கி அடித்துள்ளார். இதில் இரத்த வெள்ளத்தில் சம்பவ இடத்திலேயே அவர் துடிதுடித்து உயிரிழந்து விட்டாராம். இதனைத் தொடர்ந்து கொலையை மறைக்க எண்ணிய நாகமல்லு அவருடைய பெரியப்பா மகனான மாதேவனை துணைக்கு அழைத்திருக்கிறார். பின்னர் இரண்டு பேருமே சேர்ந்து குமாரின் உடலை மறைக்க திட்டம் தீட்டியுள்ளார்கள். வனப்பகுதியில் உடலை வீசிவிட்டால் வனவிலங்குகள் தின்றுவிடும், நாம் தப்பித்துக் கொள்ளலாம் என நினைத்து உடலை சாக்கு மூட்டையில் கட்டி அடர்ந்த வனப்பகுதிக்கு சென்று உடலில் உடல் இருந்த மூட்டையை வீசிவிட்டு வீட்டுக்கு வந்துள்ளனர். ஆனால் கடந்த ஜூன் மாதம் இருபத்தாறாம் தேதி வனத்துறையினர் ரோந்து சென்றபோது சாக்கு மூட்டையில் இருந்த எலும்புக்கூடுகளை எடுத்து விசாரணை நடத்தி வந்தனர். இது குறித்து அறிந்த நாகமல்லு இனி போலீசார் என்னை பிடித்து விடுவார் என பயந்து கிராம நிர்வாக அலுவலரிடம் சரணடைந்துள்ளார். இந்த தகவலை போலீசார் தெரிவித்தனர். இதையடுத்து நாகமல்லுவை போலீசார் கைதும் செய்தனர். மேலும் கொலையை மறைத்ததாக முத்துமணியையும் உடலை மறைக்க உடந்தையாக இருந்ததாக மாதேவனையும் கைது செய்யப்பட்டுள்ளனர். இந்த சம்பவம் ஈரோடு மாவட்டம் தாளவாடி பகுதியில் தற்போது பெரும் பரபரப்பை ஏற்படுத்தி இருக்கிறது.